நண்பர்களுக்கு பசுமை வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக இயற்கை முறை விவசாயம் செஞ்சிட்ருக்கிறோம். நம்ம எல்லாமே நேரடியாக பதிவு போட்டுறோங்க. நம்ம தோட்டத்தில் என்னென்ன செய்கிறோம், என்ன இடுபொருள் கொடுக்குறோம், எல்லாமே நம்ம வந்து மக்களுக்கு நேரடியாக நம்ம காமிச்சிடுறோம். ஏன்னா நம்மளுடைய நோக்கமே வந்து நஞ்சில்லாத உணவு எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதான். ஏன்னா நம்ம தாய்மண் நல்லா இருக்கணும், அந்த தாய்மண்ணில் விளையக்கூடிய பொருள் வந்து நஞ்சில்லாத பொருளாக இருக்கணும், அதை சாப்பிடக்கூடிய நுகர்வோர் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இடைவெளி விட்டு ஊனிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஏன்னா இந்த சின்ன வெங்காயம் வந்து எழுபது நாளத்தை பயிருங்க. பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்தது. அதுலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பயங்கரமான பூச்சிக்கொல்லி மருந்துகள், ரசாயனங்கள் கொடுத்து தான் இன்றைக்கி அது வந்து விளைவிக்கிறாங்க. அதனால தான் இத்தனை மனிதர்களுக்கு வந்து இத்தனை வியாதி வரக்கூடியதுக்கு அதுவும் ஒரு மெயினான காரணம் அதுவுங்க. ஏன்னா அதில் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா களைகள் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக களைக்கொல்லிங்கிற விஷத்தை தெளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் யூரியா விடுறாங்க, அதுக்கப்புறம் டிஏபி, இது மாதிரி எல்லாம் நிறைய கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. அப்புறம் இதனால தான் பூச்சி தாக்குதல் வர்ற வராமல் இருக்கிறதுக்காக பூச்சி மருந்துங்கிற பேரில் விஷத்தை, அளவு கடந்த விஷத்தை தெளிக்கிறாங்க.
அது ஊனி. அது பாரு, பெருசா இருக்குது.
அதுதான் மெயின் காரணங்க.
அது பெருசா இருக்குது, அது ஊனி.
அதனால் வந்து நம்ம இயற்கை முறையில் நம்ம செய்யலை, இது அத்தனையும் தவிர்த்து நம் நல்ல உணவு வந்து நுகர்வோருக்கு கொண்டு போய் சேர்த்துறங்க. அதுக்காகத்தான் நம்ம செஞ்சிட்ருக்குறோம்.
அதை கொண்டு கையில
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கண் கூட தெரியும் நம்ம எந்த அளவுக்கு விளைச்சல் வருது, அதனுடைய தன்மை, இது எல்லாமே நம்ம காமிச்சிட்றோங்க. ஏன்னா இது வந்து விவசாயிகள் வந்து இதை வந்து எல்லாரும் இதை செய்யணும். இதுக்கு நம்ம ஏற்கனவே தொழு உரம் போட்டு நல்லா உழவு ஓட்டி வச்சுருந்தோங்க. மூணு தடவை உழவு ஓட்டி வச்சுருந்தோம். இதுக்கு வந்து மூணு டிப்பர் வந்து தொழு உரம் போட்டிருந்தோங்க. மூணு டிப்பர் தொ தொழு உரம் போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம குப்பை கொட்டியிருந்தது நம்ம வந்து காமிச்சோங்க. எந்த அளவுக்கு அடம்பா குப்பை வந்து அளவுக்கு அதிகமாக கொட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறதை நம்ம ஒரு இந்த வயலில் தான் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த வயலில் தான் நம்ம வெங்காயம் போட்டிருந்தோம். அதில் மண்ணோட தன்மை என்ன, எந்த அளவுக்கு மண்புழுக்கள் மேலே வந்திருக்குது அப்படிங்கிறதை நம்ம நேரடியாக எல்லாமே பதிவு போட்டிருந்தோங்க. அதனால் வந்து எல்லோரும் இது மாதிரி செஞ்சோம்னா நம்ம மண் வந்து வளமாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து எல்லாமே மண் வளத்தை மேம்படுத்தணுங்கிறதுக்காக கண்டதையெல்லாம் விட சொல்கிறாங்க. ஹியூமிக் கொடுங்க, வேம் கொடுங்க, அது இதுன்னு எல்லாமே நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேண்டியதே இல்லைங்க. நம்ம ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், வெங்காயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை சாணி கரைச்சுட்டாவே நல்லா வருதுங்க. கோமையும் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தோம்னாவே நல்லா வருங்க. ஏன்னா இதைத்தான் நம்ம தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். கொடுக்குறனால வந்து அந்த தாள் பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாக வருங்க. அந்த நுனிக்கீரைகள் வராமல் பார்த்துட்டோம்னாவே அந்த தாள் வந்து எந்த அளவுக்கு வளருதோ அந்தளவுக்கு காய் ஊறுங்க. இதுதான் அதனுடைய தன்மைங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்தப்ப ஒரு கிலோ இங்கே இருபது ரூபாய்க்கு விற்றப்ப எனக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக. ஆனால் நான் அதை கொடுக்காமையே வந்து நம்ம உள்ளூரில் இருக்கிற மக்கள், நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே லோக்கலில் எல்லாத்துக்கும் கொடுத்தேங்க. இயற்கை அங்காடிகளுக்கு கொடுத்தேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் வச்சுருந்தாலும் அந்த காய் வந்து இத்து போகிறது இல்லைங்க. சருவுதான் ஆகுமே தவிர இத்து போகாதுங்க. அந்தளவுக்கு தரம் நல்லா இருந்ததுங்க. வெயிட்டும் நல்லா இருக்குங்க. கலரும் நல்லா இருக்குது நம்ம இயற்கை முறையில் பண்ணையில். ஏன்னா ரசாயன விவசாயத்தில் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா காய் கெட்டு போயிடும். அந்த காய் வந்து குத்தல் உளுந்துரும், சீக்கிரம் கெட்டு போயிடும். ஆனால் நம்ம இயற்கை முறை விவசாயத்தில் அந்த இதுக்கே வழி இல்லைங்க. நல்லா தரமாக இருக்கும். என்னோடய சொந்த இடுபொருள்கள் தான் நம்ம இது கொடுத்துக்கிறதுங்க. நம்ம வெளியிலிருந்து எதுவுமே வாங்கி கொடுக்கறதில்ல. யாரோட கண்டுபிடிப்பும் நம்ம காப்பி அடிக்கிறதும் இல்லைங்க. திருடுறது கிடையாது. காப்பிங்கிறத விட திருடி நம்ம யூடியூப்பில் எதுவுமே போடுறது இல்லைங்க. அப்படி தான் நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு திருடன் இருக்கானுங்க. அடுத்தவங்களோட கண்டுபிடிப்பை தன்னோட என்னோட கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லி பீத்திக்கிட்டுங்க இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு திருடன் இருக்கானுங்க. அந்த திருடங்கிட்ட தயவு செஞ்சு போய் யாரும் ஏமாந்துடாதீங்க. விவசாயிகளே தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் பயிற்சின்னு போய் ஏமாந்துடாதீங்க. ஏமாந்தீங்கன்னா உங்களுடைய பணம் போச்சுங்க. அதனால் திருடன் தெரிஞ்சும் போய் ஏமாறாதீங்க. எல்லாத்துக்கும் விவசாயிகளுக்கு எல்லாத்துக்கும் நான் அதுதான் சொல்கிறேங்க. ஏன்னா நான் கண்டுபிடிச்சேன், என் என்னுடைய பயன்பாட்டுக்காக நான் கண்டுபிடிச்சேன். அது ஒரு முத்தூர் திருடன் என்கிட்ட வந்து அவன் நல்லவன் நினச்சி கொடுத்தேன். அந்த முத்தூர் திருடங்கிட்ட வந்து திருடங்கிட்ட கொடுத்தேன். அவன் வந்து அவன்கிட்ட கொடுத்துங்க. அவன் ரெண்டு பேரும் கூட்டு களவாணிங்க. விவசாயிகளை எப்படியெல்லாம் ஏமாற்றலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டுங்க விவசாயிகளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இதில் விவசாயிகளை அது உண்மைன்னு நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதில் வெயிலில் வைக்கணும் இப்படின்லாம் சொல்லி விவசாயிகளை ஏமாற்றிட்டு இருக்கான். அதனால விவசாயிகளே திருடங்கிட்ட போய் ஏமாந்துடாதீங்க. இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னோடய நண்பர் பேசியிருக்காருங்க. பேசுனதுக்கு என்னோடய பேரை சொன்னீங்கன்னாவே அவன் டென்ஷன் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க. இதை நானும் காதார கேட்டேன். கேட்டு நான் அமைதியாக இருந்துட்டேன். நம்ம அவர் பேசிகிட்டு இருக்கையில் நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஏன்னா அப்படி சொல்கிறவன்லாம் நேரடியாக விவாதத்துக்கு வரணும். நான் அவன் பேரை கேட்டதுக்கு நான் டென்ஷன் ஆகிறேங்க. ஏன்னா என்னோ என்னுடைய பயன்பாட்டுக்காக நான் கண்டுபிடிச்சதை திருடிட்டு போயிட்டு டென்ஷன் ஆவான்னா உங்கள் கண்டுபிடிப்பாளருக்கு எவ்வளோ ஒரு வருத்தம் இருக்குங்க. ஏன்னா என்னுடைய பயன்பாட்டுக்காக நான் ஒரு ஏழாண்டு கால தேடலில் எனக்காக கண்டுபிடிச்சதை நோகாமல் ஓய்வு போட்டு போயிட்டானுங்க. அப்போ இவன்லாம் பித்தலாட்டுக்காரன், ஏமாத்துக்காரன், ஒரு ஃபோர் டுவெண்ட்டிங்க. இது தெரியாமல் தான் விவசாயிகள் வந்து போய் ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க, பணத்தை கொடுத்து ஏமாந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதுவும் வந்து இப்போ வந்து திருப்பி போட்ட வீடியோவே பைத்தியம் பிடிச்சிக்கிச்சுங்க. ஏன்னா வியாபாரம் படுத்து போச்சு, மக்களை ஏமாத்துறதுக்கு வழி இல்லைன்னதுக்கப்புறம் போட்ட வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு பேதி அடைஞ்சிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அது சட்டப்பூர்வமான நடவடிக்கைக்கு நான் தயாராகிட்டேன். அவனோட அவனோட கைக்கூலிகளை வச்சு அவன் வந்து என்னோடய சேனலில் கமாண்டு போ போட்டுட்ருக்கானுங்க. அவன் யோக்கியனாக இருந்தால், நேர்மையானவனாக இருந்தால் அவன் சேனலில் வந்து கமாண்டை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கணும். என்ன கமாண்டை ஓப்பன் பண்ணி வைக்க முடியாதவன், திறனை இல்லாதவன்லாம் இது மாதிரி சொல்லிவிட்டு விவசாயிகளை ஏமாற்றிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதானுங்க. ஏன்னா எங்கிட்ட உண்மை இருக்குது, நேர்மை இருக்குது, நான் யாரையும் ஏமாற்றலை. அதனால் நான் வந்து கமாண்டை ஆஃப் பண்ணி வைக்கல. என்ன திருடன் தான் கமாண்ட் ஆஃப் பண்ணி வைக்கணும். அதனால் இதை விவசாயிகளே புரிஞ்சுக்குங்க. தயவு செஞ்சு எங்கேருந்தும் எங்கேயும் போய் பயிற்சின்னு யாருக்கிட்டையும் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அதனால் எல்லாரும் இயற்கை விவசாயம் செய்வோங்க. எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவு உற்பத்தி பண்ணி கொடுப்போம். எல்லாரும் நல் ஆரோக்கியத்தோட நலமோடு வாழ்வோங்க. நன்றிங்க.